முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு ஆள் பேசுனா இடம் மறிக்கக்கூடாது.
சரி,
இல்லைண்டா யார் என்ன பேசுகிறான்னு தெரியாது.
ஆமாம்,
இவர் இவங்க பேசும்போதும் எல்லோரும் அமைதியாக இருந்தோம், அவர் பேசும்போதும் அமைதியாக இருந்தோம். திருப்பி ஒரு விளக்கம் சொல்லும்போது அவர் இன்டரப்ட் பண்ணுறங்கிறது சரியான வாதம் இல்லை. இல்லைண்டா இந்த வாதத்தில் பங்கேற்கிறதுல அர்த்தம் இல்லை.
சரி. இப்போ இடையூறு இல்லை, குறுக்கீடு இல்லை, நீங்கள் தொடருங்க.
அதாவது இந்த சிஏஏ சிஏஏ விவகாரம் வரும்போது, சிறைவாசிகள் விடுதலை வரும்போது அஞ்சு வருஷம் நான் சட்டமன்றத்தில் இருந்தேன். சட்டமன்றத்தில் இதை பற்றி நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். சகோதரர் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்த சிஏ அமெண்ட்மெண்ட், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட்டுங்கிறது இப்போ மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே நாலஞ்சு டைம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கும் இப்போது கொண்டு வந்த சிஏஏ அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள். இந்த சரௌண்டிங் கண்ட்ரீஸை சேர்த்ததெல்லாம் இப்போ கிடையாது. பாகுபாடு காட்டையில் முஸ்லீம்களை தவிர்த்து மற்றவங்கண்டு அந்த அமெண்ட்மெண்ட்ஸில் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அது போக அதில் வந்துக்கிட்டு நம்மளுடைய மூதாதையர்களுடைய இதை பதிவு பண்ணணும்னு சொன்னாங்க. என்னுடைய என்னுடைய ட்ரெடிஷன் இருக்கா இல்லையா, நானே கேட்டேன், அப்படி நீங்கள் சொல்கிறீங்களே எங்கள் ஃபாதர் எங்கள் ஃபாதர் எங்கே பிறந்தாங்கன்னு சொல்ல சொல்கிறீங்களே, தொட்டில் குழந்தை சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்களே இந்த அம்மா, அந்த குழந்தைங்களுடைய அப்பா பேரை சொல்ல முடியுமா நீங்கள் அப்படின்லாம் நம்ம கேட்டோம். இது சிஏஏ பொறுத்த வரைக்கும் அதிமுக கண்மூடித்தனமாக பிஜேபியை பின்பற்றதுனால ஆதரித்தது உண்மை. இது வெட்ட வெளிச்சமான விஷயங்கள். இன்றைக்கி மாறிப்பட்டு பேசலாம். கடைசி வரைக்கும் அதை அவங்களுக்கு நாங்கள் கேட்கும் போதெல்லாம் அவர் சொல்லவே இல்லையே, பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு தான் சொன்னாரே தவிர்த்து நாங்கள் ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோங்கிற விஷயத்தில் எதிர்க்கிறோங்கிற விஷயத்த சட்டமன்றத்தில் ஒரு நாள் அவர் பேசினதே கிடையாது. அவரோ அவரை சார்ந்த அமைச்சர்களோ பேசினே கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, சிறைவாசிகள் விடுதலை. சிறைவாசிகள் விடுதலையில் நீண்ட நாள் சிறைவாசிகள், குறிப்பாக கோவை கோவை சம்பவத்தை ஒட்டிய சிறைவாசிகள், அந்த விஷயத்தை பற்றி பல நேரங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். எனக்கு ஏத்தாப்புல தான் சி வி சண்முக அண்ணன் சட்ட அமைச்சர் இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் சட்டத்தில் இடம் இல்லை, வாய்ப்பே கிடையாது, சுப்பிரமணிய சாமி கேஸ் தொடுத்திருக்காருன்னு தான் சொன்னார். சிறைவாசிகளுடைய விடுதலை சம்பந்தமாக இல்லை, அதெல்லாம் இந்த இந்த சம்பந்தப்பட்டதே கிடையாது.
பதினாறு பேரை விடுவிச்சதா சொல்கிறாங்க.
அவர் சொல்கிறதெல்லாம் ரெகுலர் கேசஸ். நாம் சொல்கிறது இத்தனை வருஷங்கள் கோவை சம்பவத்தை ஒட்டி இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கடந்து பல பேர் உயிரை விட்டுட்டாங்க.
கோவை
அபுத்தாயர் கிட்னி ஃபெயிலியர்னால அங்கேயே இறந்துட்டார், உசைர் இறந்துட்டார், பல பேர் இறந்துட்டாங்க.
சிறையிலேயே
எல்லாமே நாங்கள் அது சம்மந்தப்பட்டதுனால நான் சொல்கிறேன். அவங்கெல்லாம் சிறையிலேயே இறந்துட்டாங்க. இன்னும் பல பேர் உயிருக்கு போராடக்கூடியவங்களாக எல்லா வியாதியும் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி மனிதாபிமான அடிப்படையில் அவங்கள விடுதலை செய்யுங்கன்னு சொல்லும்போது கடைசி வரைக்கும் அதுக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸே அதிமுகவினுடைய அஞ்சு வருஷத்தில் அவங்க செய்யலை. எங்களுடைய சட்டமன்ற அவை குறிப்பில் எல்லாமே இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்துக்கிட்டு தீர்மானம் போடுறாங்க, பத்து வருஷம் ஏன் அவங்க செய்யலை? இன்றைக்கி வந்து தீர்மானம் போடுறாங்களா இல்லையா? பொதுக்குழுவில் தீர்மானம், அதிமுக மாநாட்டில் தீர்மானம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்த மாதிரி கவர்னர் அன்னைக்கு இல்லையே.
சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் எதிர்க்கட்சி தலைவர்.
சட்டமன்றத்தில் தீர்மானம் ஆ
இப்போ சட்டசபையில் முன் விடுதலைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்.
எங்க அது இப்போ இல்லை சார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது செய்யலை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு கவர்னர் அன்னைக்கு கிடையாது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட எல்லா தீர்மானங்களையுமே ஒப்புதல் அளிக்கக்கூடிய கவர்னர்கள் தான் அன்னைக்கு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எல்லா வாய்ப்பையும் விட்டுட்டு இன்னைக்கு இப்போ ஆடு அதிமுகலேருந்து இன்றைக்கி வெளியே வந்திருக்காங்க சார். நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, அதிமுக கூட்டணி பிரிஞ்சு வந்தீங்களா இல்லையா? கொள்கை ரீதியாக பிரிஞ்சிருக்கிறீங்களா? ஏதாவது கொள்கை ரீதியான பிரச்சனைகள் வந்துச்சா? இதே அவர் பாஜக தலைவர் அண்ணாமலை புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி கடுமையாக பேசினார், தப்பாக பேசினார். பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசினார், மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களை பற்றி பேசினார். அப்போலாம் இவங்களுக்கு யாருக்கும் கோவம் வரல. கூட்டணி பற்றி வெளியே வரலன்னு சொல்லலை. அங்கே போய் முதலமைச்சர் என்ன செய்கிறாரு, நம்மளுடைய எடப்பாடியார் அங்கே போய் பார்க்குறாரு.
இல்லை, பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசினதுக்கு எதிர்வினை கடுமையாக ஆற்றுனாங்க.
பாஜக தலைவர்கள் இல்லை சார், பாஜக நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்ச பிறகு அவர் பேசட்டும், நான் சொல்லி முடிச்ச பிறகு
மறைந்த முதல் ஜெயலலிதாவை பேசினப்ப எதிர்வினை கடுமையாக ஆற்றினாங்க. நானே சொல்லிடுறேன்,
பேசிட்டு போனா இடைமறிக்காம இருக்க முடியாது.
நான் சொல்லி முடிச்ச பிறகு அவர் பேசட்டும், என்ன வேணாலும்
இல்ல இல்ல
நானே
பேசட்டும்.
இடைமறிக்க நாகரிகம்
இடைமறிச்சிட்டேன் அதை.
எடைமறி
நான் ஆ
இல்லைங்கிறதுக்காக நம்ம
நான் சொல்கிறேன் கொஞ்சம் கேளுங்க,
ஆனால் இல்லை, உங்களுக்கான நேரம்
பொய்யே பேசிட்டு போலாம், நம்ம கட்டுக்கதையா
நான் சொல்கிறேன்.
வரும்ல, உங்களுக்கான நேரத்தில் நீங்கள்
அடிச்சு விட்டு போலாம், அடுத்தவன் பேசாம இருக்கணும், இது என்ன நியாயம்?
அவருடைய வாய்ப்பு அவர் பேசிட்டோம்,
பேசுங்க, அவர் நேரத்தில் அவர் பேசட்டும்.
அப்ப எனக்கு
அவருடைய அவருடைய
உங்களுக்கான நேரம் கொடுக்கப்பட்டது.
நான் பேசும்போது நாலு தடவை இடைமறிச்சு கேள்வி கேட்குறீங்க, அவங்க
வாய்ப்பு
ஆமாம் ஆமாம், நானே கேட்டேன்.
ரெண்டு பேர் பேசும்போது பேசாம இருக்கீங்க.
இப்போ
கேட்க தான்
என்ன கேட்டீங்க?
நீங்கள் அதை கவனிக்கலையா?
செஞ்சீங்க சார்.
நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுங்கிறதா கேட்குறீங்களே
அறிஞர் அண்ணாவை பத்தி பேசுறது, புரட்சி தலைவி
நெறியாளர்
தவிர,
அம்மாவை பத்தி பேசுனதுல கண்டனம் தெரிவிச்சு வெளியே வந்த கூட்டணி விட்டு
நெறியாளர் நெறியாளர்
அதாங்க நாங்கள் தெரிவிச்சாங்க.
இப்ப இல்லைங்கிறாரு.
திரு சத்யன், சத்யன்
நெறியாளர் நான் சொல்றேன் கேளுங்க, என்ன பாருங்க
அறிஞர் அண்ணா அம்மாவை
முதல்ல
என்ன பாருங்க,
பத்தி பேசுனதுனால கூட்டணி விட்டு
சத்யன் நான்
நெறியாளர்
வெளியே வந்தா இப்ப
என்ன பேசுறேன்னு கேட்டுட்டு அப்புறம்
நெறியாளர்
இல்லைங்கிறாரு.
கேள்வி கேளுங்க. எதுவுமே கேட்காம நான் கேள்வி மட்டும் தான்
நான் பேசுகிற பிறகு அவர் பேசிட்டோம்,
இல்ல
கேட்பேன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லைன்னா பேச முடியாது,
இது என்ன கதையா இருக்கு?
நான் கேட்டுட்டேன்,
டிபேட் பண்ண முடியாது.
இடைமறிக்க
நீங்க
நான் என்ன சொல்றேன்னா, டெல்லிக்கு போய் டெல்லிக்கு போய் பிரதமர் உள்துறை அமைச்சரெல்லாம் பார்த்து காபி சாப்பிட்டுட்டு வெளியே வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, கூட்டணி முறிவுன்னு சொல்கிறாங்க.
கூடாது, ஆனா நான் பொய்யா கட்டுக்கதையா அடிச்சு பேசியே போவேன்னு இது என்ன நியாயமா இருக்கு?
கூட்டணி இப்படி தான் முறியுமா? கொள்கை ரீதியான கூட்டணி முறிவா இது? அவங்க போய் பிரதமரை சந்திக்கிறாரு எடப்பாடியார், மற்றவங்க போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து எல்லாம் பேசி ஒப்பந்தம் பண்ணி இன்றைக்கி மா திரும்பி திரும்ப சிறுபான்மை சமுதாயத்தினுடைய கட்சியினுடைய ஆட்களை தானே போய் இவங்க போய் பார்க்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை பிஜேபி எதிர்த்து பேசியிருக்காங்களா? எத்தனை பிரச்சனைகள் இன்றைக்கி இப்போ நாடாளுமன்றத்தில் சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரப்படுது. அதை எதையுமே செய்யாமல் இன்னைக்கு எஸ்டிபி கட்சியினுடைய மாநாட்டில் போய் பேசிட்டானைக்கு எல்லாரும் மக்கள் நம்பிடுவாங்களா? எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபிக்கு சிறுபான்மைகள் வாக்களிக்க மாட்டாங்க. பிஜேபியோடு கள்ளத்தொடர்பு வைத்திருக்கக்கூடிய யாரையும் ஆதரிக்க மாட்டார்கள்.
பேசலாம் பேசலாம் அடுத்த
சென்ற ஒவ்வொரு டைமும் கூட்டணி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் மக்கள், சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
பேசலாம்.